ஹாய் ஹலோ எல்லாருக்கும் வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது StoriesInTamil YouTube channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோவை பாருங்கள்.
நீங்கள் ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் டச் பண்ணி விட்டுருங்க. அப்போ தான் நாங்கள் எந்த வீடியோ அப்லோட் பண்ணாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷன் வரும்.
இன்று என்ன தினம் தெரியுமா? நம் வீரத்தின் அடையாளமாக கொண்டாடப்படும் வீரபாண்டிய கட்டபொம்மனின் பிறந்த தினம் இன்று. கெட்டி பொம்மு என்ற இயற்பெயர் கொண்ட வீரபாண்டிய கட்டபொம்மன் பிறந்த தினம் இன்று. ஜனவரி 3, 1760ல் பாஞ்சாலங்குறிச்சியில் பிறந்தார். 30வது அகவையில் பாளையக்காரராக பொறுப்பேற்று ஆங்கிலேயர்களுக்கு வரி செலுத்த மாட்டோம் என்று குரல் கொடுத்தவர். இந்திய சுதந்திர போராட்டத்துக்கு 6 தசாப்தங்கள் முன்பே இந்திய மண்ணில் ஆங்கிலேயர்களை துணிச்சலாக எதிர்த்தவர். வீரத்தின் அடையாளமாக திகழ்ந்தவர் இவர். 1959ஆம் ஆண்டு சிவாஜி கணேசன் நடித்து வெளிவந்த வீரபாண்டிய கட்டபொம்மன் என்ற திரைப்படத்தின் மூலம் வீரபாண்டிய கட்டபொம்மன் பற்றி வாழ்க்கை வரலாறு மக்கள் முழுவதுமாக அறிந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணுங்கள். இதை பற்றி ஏதாவது கமெண்ட் பண்ணுறதா இருந்தால் இந்த வீடியோ கீழேயே கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.